மாட்டுக்கு பரிசு கொடுங்க, யாருக்கு பரிசு இல்ல.
மாட விடுப்பா, மாட விடுப்பா, மாட விடு.
எம் கே புரம் பழனி மாடுப்பா.
பித்தால பங்கப்பானை,
எம் கே புரம் பழனி மாடு.
பித்தால பங்கப்பானை.
எம் கே புரம் பழனி மாடுப்பா.
சரவணன் வழங்கும் சில்வர் அண்டா, பூர்விகா வழங்கும் குக்கர், பூர்விகா வழங்கும் சென்னை சில்க்ஸ் வழங்கும் பட்டு புடவை. எப்ப இன்னொரு குக்கர் போட்டு, இன்னொரு குக்கர் போட்டு. பூர்விகா மொபைல்ஸ் 2 குக்கர், பூர்விகா வழங்கும் 2 குக்கர்.
முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு டோக்கன் பரிசு வாங்கிட்டு போறேன்.
மதுரை மாவட்டம் சூரிய நகர் ராதாமணி மாடுப்பா.
பூர்விகா வழங்கும் 2 குக்கர், பூர்விகா மொபைல்ஸ் வழங்கும் 2 குக்கர், லிங்கா மோட்டார்ஸ் வழங்கும் சில்வர் அண்டா. இருக்கு.
ஏய், டைம் கம்மியா இருக்குப்பா, நல்லா வேகமா வருங்க. நல்லா புடு, வாழ்த்துக்கள், நல்லா புடு.
சென்னை சில்க்ஸ் பட்டு புடவை.
ஒரு நிமிஷம் விட்டுறாத, விட்டுறாதுன்னு சொல்ற வெற்றியப்பா. மாட்டுக்கு கொடுங்கண்ணே, மாட்டுக்கு தான் பரிசு.
மாட்டுக்கு மாட்டுக்கு மாட்டுக்கு.
விட்டுறாதுன்னு வாங்க இருக்கும் போதே விடுற நீ. பழங்காநத்தம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை உதயா தம்பி சாரதி மாடுப்பா.
பித்தாள பங்கப்பானை மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் பித்தாள பங்கப்பானை. லிங்கா மோட்டார்ஸ் வழங்கும் சில்வர் அண்டா, பூர்விகா மொபைல்ஸ் வழங்கும் குக்கர்.
மாடு மாட்டுக்காருக்கே பரிசு கொடுத்துருங்க, மாட்டுக்காருக்கே பரிசு கொடுங்க. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். 186. அவனே அப்புறம் காளையார் கோவில் காளி மாடுப்பா. காளையார் கோவில் காளி பாலா மாடு.
வேலமான மருத்துவமனை சில்வர் அண்டா, பூர்விகா மொபைல்ஸ் வழங்கும் 2 குக்கர், பூர்விகா மொபைல்ஸ் வழங்கும் 2 குக்கர், 2 குக்கர், 2 குக்கர் கொடுத்து கொடுப்பா.
மாடு மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. அவனியாபுரம் காவல்துறை ரவி பாண்டி மாடுப்பா.
பூர்விகா மொபைல்ஸ் வழங்கும் குக்கர், லிங்கா மோட்டார்ஸ் வழங்கும் சில்வர் அண்டா, சரவணன் வழங்கும் சில்வர் பானை.
எலி ஏறாது உங்களுக்கு சீட்டி அடிக்கிறான் உள்ள.
ஆடை உள்ளே போட்டு அவங்க போறாங்க வந்துருச்சு.
லிங்கா மோட்டார்ஸ் வழங்கும் சில்வர் அண்டா, பூர்விகா மொபைல்ஸ் வழங்கும் குக்கர், டாக்டர் சரவணன் வழங்கும் சில்வர் பானை.
அண்ணா கயிறு போட்டு இல்லைங்கண்ணே வெளியில.
ஏற மாட்டேன்னு கயிறை போட்டு அந்த இழுத்து விட வேண்டியதானே சும்மா.
அண்ணே இப்படி பண்ணா என்னண்ணே பண்ற? கயிறை போட்டு இழுங்கண்ணே. அண்ணே கயிறை போட்டு இழுங்கண்ணே பிளீஸ். டைம் இல்லண்ணே.
கண்ணு புதுங்கி நிக்குது பாரு.
மாட்டுக்காரனே கயிறை போட்டு இழுத்துட்டு போனே. மாட்டுக்கு பரிசு கிடையாது. எப்பா மாடு பிடி வீரருக்கு பரிசு கிடையாது, மாட்டுக்கு தான் கொடுப்பான்.
மாடு ஜெயிச்சிருச்சு.
மாட்டுக்கு மட்டுமே பரிசு.
ஏ பரிசு வாங்கிட்டு போனேன்.
ஊத்தங்குடி ஐயன் பாண்டி மாடுப்பா.
2 குக்கர் பூர்விகா மொபைல்ஸ் வழங்கும் 2 குக்கர். லிங்கா மோட்டார்ஸ் வழங்கும் சில்வர் அண்டா. டாக்டர் சரவணன் வழங்கும் சில்வர் பானை.
மாடு வெற்றி பெற்றது.
கொடுத்துடுப்பா கொடுத்துடுப்பா. சென்னை சில்க்ஸ் பட்டு புடவை வாங்கிட்டு போங்கண்ணே.
அவனியாபுரம் வெள்ளச்சி, அவனியாபுரம் வெள்ளச்சி பழனி கோனார் மாடுப்பா.
உங்க மாட்டுக்கு 5 பரிசுண்ணே. அண்ணா இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
வாடா ஈகே கூப்பிடுறாப்புல.
ஏப்பா பரிசு போடுப்பா. 2 குக்கர் பூர்விகா மொபைல்ஸ் வழங்கும் 2 குக்கர், ஒரு சில்வர் அண்டா, ஒரு சில்வர் அண்டா,
அடே அப்பா அழகுடா.
ஒரு சில்வர் அண்டா.
மாடு வெற்றி பெற்ற மாட்டுக்கு பரிசு கொடுத்துருவாங்க.
மணி காலியை பாரு, கிடக்குற குத்தாடுற.
மாட்டுக்கு பரிசு கொடுத்துருவாங்க.
அதான் பரணியை பிடிச்சாப்புல.
மதுரையின் செல்ல பிள்ளை அண்ணன் PV Rajan Chellappa, Madurai புறநகர் மாவட்ட செயலாளர் மாடுப்பா.
ஏப்பா PKM செல்வம் வழங்கும் பிரிட்ஜ். இந்த மாட்டிற்கு PKM செல்வம் வழங்கும் பிரிட்ஜ்.
போட்டாரு.
மாடு அருமையான மாடியா, மாட்டுக்கு தான் பரிசு. உண்மையிலே வெற்றி பெற்றது மாடு.
பிரிட்ஜ் டோக்கன் வாங்கிக்க, பிரிட்ஜ் டோக்கன் வாங்கிக்கப்பா.
ஒரு ஆளு கட்டியிருந்தா ரிசல்ட் என்ன நல்லா தெரிஞ்சிருக்கும்.
பிரிட்ஜ் டோக்கன் வாங்கிக்க, பிரிட்ஜ் டோக்கன் வாங்கிக்க.
சேலம் மாவட்டம் கீரிப்பட்டி சுரேஷ் மாடு. ஆனா பெரிய பரிசா போடுற சேலம் மாவட்டத்து மாடு. சேலம் மாவட்டம் கீரிப்பட்டி சுரேஷ் மாடு.
அண்ணா 2 குக்கர், 2 குக்கர் சென்னை சில்க்ஸ் பட்டு புடவை, பித்தளை பங்கப்பானை, 2 குக்கர், 2 குக்கர். பூர்விகா மொபைல்ஸ் வழங்கும் 2 குக்கர். சென்னை சில்க்ஸ் வழங்கும், சென்னை சில்க்ஸ் வழங்கும் பட்டு புடவை. டாக்டர் சரவணன் சில்வர் பானை.
ஒரு ஆளு மட்டும் இப்படி ரிசல்ட் தெரிஞ்சிரு, ஒரு ஆளு மட்டும் இப்படி ரிசல்ட் தெரிஞ்சிரு. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருந்தேன். மாடு அருமையான மாடு, மாட்டுக்கு பரிசு கொடுத்துருந்தேன். ஜல்லிக்கட்டு இருக்க இருக்க என்ன சூடுதான் புடிச்சுக்கிட்டு இருக்கு. அவனி அப்புறம் ஆரம் சேதுராம கோனார் மாடுப்பா.
வேலம்மாள் மருத்துவமனை வழங்கும் சில்வர் அண்டா. வேலம்மாள் மருத்துவமனை வழங்கும் சில்வர் அண்டா. பூர்விகா மொபைல்ஸ் வழங்கும் ஒரு குக்கர்.
டாக்டர் சரவணன் வழங்கும் சில்வர் பானை. சென்னை சில்க்ஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
ஏ மாட்டுக்கார கொஞ்சம் கலட்டுறாங்க.
பூர்விகா மொபைல்ஸ் வழங்கும் 2 குக்கர். பூர்விகா மொபைல்ஸ் வழங்கும் 2 குக்கர். லிங்கா மோட்டார்ஸ் வழங்கும் ஒரு சில்வர் பானை. டாக்டர் சரவணன் வழங்கும் ஒரு சில்வர் பானை.
அண்ணே கயிறை போடுங்கண்ணே, கயிறை போடுங்கண்ணே.
கீழே உட்காருங்க தலைவா.
தம்பி ஒண்ணுதான் கீழே உட்கார சொல்றான்.
அண்ணே கயிறை போட்டுருங்க.
ஏன் தலைவா அமைதியா உட்காருங்க தலைவா.
அண்ணே கயிறை போட்டு வெளியில அனுப்புங்கண்ணே, லேட் ஆயிருச்சு, டைம் இல்லண்ணே. மாடு நிறைய நிக்குதுண்ணே.
ஏப்பா இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது. மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் ஒதுங்க, மாட்டுக்காரங்க தான் கொடுப்பான். ஏப்பா மாடு உள்ள நின்றுகிட்டு லேட் ஆகுது, அதனாலதான் நாங்க சொல்றோம்.
மணி 3, மணி 3 ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் டைம் இல்ல, வழி விடுங்க.
ஆல்மணி ஏரியா மாப்பிள்ள
எப்பயே கட்ட மாட்டேன், எப்பயே அவுக்க
சேதுராம் கோனார் மாடு. கோனார் ஓட்டு மாடு.
இந்த பிரைஸோட சைடில் உட்காந்துருங்க மாட்டுக்காரங்க கொஞ்சம் வெளியே போயிடுங்க.
ஏப்பா பரிசு கிடையாதுப்பா இந்த மாட்டுக்கு, மாட்டுக்காரங்க தான் கொடுப்பான்.
இந்த பிரைஸோட மாட்டுக்காரங்க கொஞ்சம் வெளியே போயிடுங்க, தயவு செய்து வெளியே போயிடுங்க. இங்கே உட்காராங்க, வெளியே போயிடுங்க.
ஆடை எப்படி அறுத்து
கண்ணா மாட்டுக்கார இந்த வீடியோ எடுக்கிறீங்களா கொஞ்சம் எல்லாம் தாண்டி போயிடுங்க கண்ணா, வெளியே போயிடுங்க.
அவன் அவன் பவுடர் அடிக்கிறானோ இல்லையா, மாட்டுக்கு கிலோ கணக்குல கொண்டு விட்டுறாங்கடா அப்பா பான்ஸ் பவுடர் வாங்கி.
எல்லாம் தாண்டி போயிடுங்க, எல்லாம் தாண்டி போயிடுங்க, பின்னாடி போயிடுங்க.
ஏப்பா இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது, மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் ஒதுங்கிக்கிங்க. மாட்டுக்காரங்க வந்து மாடை கூட்டிட்டு போட்டேன், மாட்டுக்காரங்களுக்கு தான் பரிசு கொடுப்போம். மாடுபிடி வீரருக்கு பரிசு கிடையாது. கொஞ்சம் வழி விடுங்க, ஒதுங்க ஒதுங்க. நல்ல மாடு வர்றப்ப பிடிக்க மாட்டீங்க, மாடு வெளியாட மாட்டுக்கு மறிச்சு நின்றுக்கிறீங்க, என்ன அர்த்தம்?
இந்த சைடு
மாட்டுக்கு பரிசு கிடையாது, மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாட்டுக்கு பரிசு இல்ல, புடிச்ச பன்னீரை கட்டி வெளியில அனுப்பிச்சிடுவாங்க.
மாட்டு ஓனருக்கு தான் பரிசு கொடுப்பான்.
பரிசு இல்லையா? ஆடா சண்டால பாவி, மைக்கில 10 நிமிஷமா கத்திட்டு இருக்க பரிசு இல்லைன்னு இப்போது பரிசு இல்லைன்னு தெரியுதா?
மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போப்பா, மாட்டுக்கார பரிசு வாங்கிட்டு போ.
வரிச்சூர் கோபாலகிருஷ்ணன் மாடுப்பா,
நீ என்னப்பா செல்போன்ல வீடியோ எடுக்கிறக்க உன் நேரம் பரிசு வாங்கிட்டு போப்பா.
வரிச்சூர் கோபாலகிருஷ்ணன் மாடு. தம்பி பின்னாடி மாடு தம்பி.
2 குக்கர் பூர்விகா மொபைல்ஸ் வழங்கும் 2 குக்கர். லிங்கா மோட்டார்ஸ் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. டாக்டர் சரவணன் வழங்கும் ஒரு சில்வர் பானை. சென்னை சில்க்ஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
சென்னை சில்க்ஸ் வழங்கும் பட்டுப்புடவை, லிங்கா மோட்டார்ஸ் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா, பூர்விகா மொபைல்ஸ் வழங்கும் ஒரு 2 குக்கர், டாக்டர் சரவணன் சில்வர் பானை. மாட்டுக்கு தான் பரிசு, மாட்டுக்கு தான் பரிசு,
அங்க பாருங்க, 150 கிலோல ஒரு ஆள் பண்ற அப்படி. ஏய், எல்லாரும் சேர்ந்து மாடு என்னத்துக்கு ஆகும்?
மாட்டுக்கு தான் பரிசு, மாடை விட்டுரு,
மாட்டுக்கு பரிசு போட்டு விடுப்பா.
மாட்டுக்கு தான் பரிசு, மாடை விட்டுருப்பா தம்பி. உன் ட்ரைனிங் இங்க எடுக்க கூடாது.
டைம் 4 மணிக்கு சொல்லியிருக்காங்க, 3:30 ஆயிடுச்சு. தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க காவல்துறைக்கு, தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க காவல்துறை. அன்பான வேண்டுகோள்.
லிங்கா.